السلام عليكم ورحمة الله وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ்வுடைய அருளால் ஃபஜர் தொழுகையை தொழுதுவிட்டு இறைவனுடைய வசனங்களின் விளக்க உரையை தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயம் 18வது அத்தியாயத்தில் நேற்றைய தினம் மூசா நபி அவர்கள் தன்னோடு இருந்த ஊழியரோடு அந்த மீனை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் சொன்ன அந்த நபரை பார்ப்பதற்காக, சந்திப்பதற்காக செல்றாங்க. அப்படி போகும்பொழுது எப்படி அந்த மனிதரை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்ற சம்பவத்தை பார்க்கிறோம். மீன் ஒரு பாறையின் கடந்து செல்லும் போது காணாம போகுது. அந்த நேரத்துல தான் மூசா நபி சொல்றாங்க, அதுதான் நம்முடைய தேடிய இடம், திரும்ப அங்க போவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப தேட போறாங்க என்கின்ற சம்பவத்தை நேற்றைய தினம் பார்ப்போம். அதுல இன்னைக்கு 65வது வசனத்திலிருந்து அடுத்து நடக்கக்கூடிய சம்பவத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அது இன்ஷால்லா இன்னைக்கு நாம் பார்ப்போம். أعوذ بالله من الشيطان الرجيم. فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما. قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا.
அவ்விருவரும் நம் அடியார்களில் ஒருவரை கண்டனர். அவருக்கு நாம் அருளை வழங்கி நம்மிடமிருந்து கல்வியையும் கற்றுக் கொடுத்திருந்தோம். உமக்கு கற்றுத்தரப்பட்ட நல்லவற்றை நீர் எனக்கு கற்றுத் தருவதற்காக நான் உம்மை பின்தொடரலாமா என்று அவரிடம் மூசா கேட்டார்.
قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا.
என்னுடன் பொறுமையாக இருக்க உம்மால் இயலாது. உம்மால் முழுமையாக அறிய முடியாதவற்றில் எவ்வாறு பொறுமையாக இருப்பீர் என்று அவர் கேட்டார்.
قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا. قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا.
அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையுடையவனாக காண்பீர். எந்த